வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரியஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் முப்பது நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது, பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து பன்னெண்டு மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே ரெண்டு பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் பதினைந்து நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது பதினைந்து நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். அண்ட் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
March மாதம் ஒன்றாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை பிறக்கக்கூடியவங்களுக்கு பொதுவாக இந்த மாதங்களில் இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களை நீங்கள் நல்லவரா இல்லை கெட்டவரா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கெட்ட வழியில் போய் நல்ல விஷயங்களை செய்வாங்க, அதே மாதிரி ஒரு நல்ல வழியில் போய் கெட்ட விஷயங்களும் செய்வாங்க. இந்த ரெண்டு திறனுமே உங்களுக்கு இயற்கையாக உண்டு. மெயினாக இவங்க வந்து இந்த புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், அதாவது பொருள் ரீதியான விஷயங்கள், ஒரு மெட்டீரியல் வேர்ல்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான சமாச்சாரங்களில் இவங்க அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. பொதுவாக இவங்க வந்து கொஞ்சம் அதிகமாக கோபவயப்படக்கூடியவங்க தான். ஆனால் அந்த கோபத்தை வந்து அவங்க வெளிப்படையாக வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். இந்த ஒத்தையா ரெட்டையா அப்படிங்கிற விஷயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் உண்டு. ஸ்பெக்குலேட்டிங் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களோட லைஃப்பில் ஒரு தடவையாவது இவங்க செயல்படுத்திடுவாங்க. ஒரு வகையில் ஒரு மாதிரியான மைன்யூட்டான அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு இயற்கையாகவே வேலை செய்யும். அதாவது இந்த காக்கா உட்கார பணம்பலம் விழுந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதையோ செய்ய போக ஏதோ ஒரு விஷயம் இவங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய வகையில் அவங்களுக்கு அமையலாம். சில பிரச்சனைகள் சங்கடங்கள் கூட தலைக்கு வந்து தலைப்பாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்களை பெரிய பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றி விட்டுடும். இப்போ இயற்கையாகவே இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு ஒரு விதமான மைன்யூட் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வேலை செய்யும். அதை வந்து இவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஜாதகங்களுடைய மற்ற அமைப்புகள் சொல்லும். அதனால தான் வந்து இவங்களை வந்து நல்லவரா கெட்டவரா அப்படின்னு ஜட்ஜ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இவங்களுடைய செயல்பாடுகளும் இருக்கும். போகிற வழிகள் தவறாக இருந்தாலும் செய்கிற காரியங்கள் நல்லதாக இருக்கும். சிலர்லாம் அதுக்கு அப்படியே ரிவர்ஸில் செய்யவும் செய்வாங்க. பொதுவாக இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படின்னு பார்க்கும்போது ஆரம்ப காலகட்டங்களில் பொருள் வாழ்க்கையில், அதாவது புற வாழ்க்கையில் அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க. காசு பணம், சொத்து சுகம், ஆஸ்தி அந்தஸ்து அப்படின்னு சொல்லிட்டு புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் அதிக மும்முரமாக இருந்து வருவாங்க. அதுவே இவங்களுக்கு வயது ஆக ஆக இதுலேருந்து அப்படியே வெளியில் வந்து அறம் சார்ந்த விஷயங்கள் அல்லது anmeegam சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவாங்க. சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுடைய சுய ஜாதகம் நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா ஆரம்ப காலத்துக்கிட்டேருந்து இந்த ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடுகள் காட்டுவாங்க. அதே போல் நார்மலாகவே இவங்க வந்து கொஞ்சம் பிரயாண விரும்பிகளாகவும் இருப்பாங்க. இவங்களுக்குன்னே ஒரு தனி வசீகரத்தன்மை என்பது உண்டு. பேச்சுவார்த்தைகள் பெரும்பாலும் இவங்களுக்கு இனிமையாகத்தான் இருக்கும். கரடுமுரடாக சில நேரங்களில் பேசிட்டாலும் கூட அதை மறந்து திரும்பவும் எளிமையாக பழகக்கூடிய குணம் அப்படிங்கிறது உண்டு. ஆனால் இவங்களுடைய குரல் தொனி என்பது கொஞ்சம் காரசாரமாகத்தான் இருக்கும். சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு இயற்கையாகவே நாட்டம் உண்டு. அதே போல் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய குணமும் இவங்களுக்கு உண்டு. மற்றவர்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் சிலர்லாம் பார்த்திங்கன்னா நண்பர்கள் விரும்பியாக இருப்பாங்க. ஒரு நட்பை சேகரிக்கக்கூடியவங்க, நட்பை உருவாக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னை சுற்றி எப்போவுமே ஒரு நட்பு வட்டாரம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எப்பொழுதுமே ஒரு ஜனக்கூட்டத்தோடையே இருப்பாங்க. ஒரு நாலு பேராவது இவங்க கூட இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இவங்களுக்கு அமையும். ஆனால் பொது விஷயங்கள், பொது காரியங்கள் அப்படிங்கிற வகையில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் சற்று குறைவு. என்னதான் இவங்க மற்றவங்களுக்கு உதவிக்கரம் நீட்டினாலும் கூட அவங்க மேலேயோ அல்லது இவங்க சார்ந்தவர்கள் மேலேயோ இவங்களுக்கு ஒரு இனம் புரியாத கோபமும் வெறுப்பும் அவங்க மேலே இருந்துக்கிட்டு இருக்கும். அதனாலே வந்து இவங்க வந்து பொதுவான விஷயங்கள், காரியங்கள் அதிக ஈடுபாடுகள் காட்ட மாட்டாங்க. பர்சனலான விஷயங்களை மட்டும்தான் கொஞ்சம் அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. அதே போல் கொஞ்சம் ப்ராக்டிக்கலான நபர்கள் இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள்லாம் இவங்களுக்கு செட்டே ஆகாது. இந்த எமோஷ்னல் டிட்டாச்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் இவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. ரொம்பவும் ப்ராக்டிக்கலாக தான் இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இது ஒரு கலவையான அமைப்புகளை தரும். பெரும்பாலும் குடும்ப சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு கலகலப்பு நிறைந்ததாக இருக்கும். ஆனால் குடும்பத்துக்குள்ளே இவங்களுடைய அணுகுமுறை அப்படிங்கிறது பெரும்பாலும் இரட்டைத்தன்மையில் தான் இருக்கும். சில நேரங்களில் சந்தோஷமாக ஜாலியாக இருந்து வருவாங்க. சில நேரங்களில் தேவையே இல்லாமல் கொஞ்சம் கோபத்தாபங்களோடு சண்டை சச்சரவுகளோடு அமைச்சுக்குவாங்க. ஸோ இந்த ரெண்டு நிலைகளுமே இவங்களுக்கு வந்து மாறி மாறி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். இவங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது பொதுவான வகையில் எப்பயுமே இருக்கிறது வந்து சுக சந்தோஷங்களோடு இருக்கக்கூடிய குடும்ப அமைப்புகள் தான். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். குறிப்பாக அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு தனி ஆர்வம் காட்டக்கூடியவங்க. பெற்றோர்கள் மேலே ஒரு தனி மதிப்பு மரியாதை எப்பவுமே வச்சுருப்பாங்க. அம்மா மேலே ஒரு கூடுதல் பாசம் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. பொதுவாக குடும்ப உறவுகளுடைய அமைப்புகள் அப்படின்னு பார்த்தாலே இவங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு கலவையான நிலைகளில் தான் இருக்கும். குடும்ப உறவுகளால் முழுமையான நற்பலன்கள் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. குடும்ப உறவுகளால் முழுமையான கெடுப்பலன்கள் அப்படிங்கிறதையும் எடுத்துக்க முடியாது. எல்லாமே கால நேர சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான். சில நேரங்களில் நல்லா ஜாலியாக சந்தோஷமாக விருப்பம் போல் எல்லா விஷயங்களுமே அமையும். பட் அதுவே பார்த்திங்கன்னா சில காலம் கழித்து கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்களோடும் மன வருத்தங்களோடும் இப்படி மாறி மாறி தான் அவங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். இந்த உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தா பெரும்பாலும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து போயிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம அக்செப்ட் பண்ணி அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அப்படி தான். பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை துணையின் மேலே அதீதமான எதிர்பார்ப்புகள் வைக்காமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லுவேன். இருக்கிறதே இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா அது தேவையில்லாத மனசங்கடங்களை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான். இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும். அதாவது அமைப்புகள் அப்படிங்கிற இந்த விஷயங்களை உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துரும். பட் அதனால் இவங்க வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிறாங்களா அப்படிங்கிறது இங்கே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அது வந்து இவங்களுக்கே ஒரு புரியாத நிலையை தான் கொடுக்கும். அவங்களுக்கே தெரியும் நம்ம சந்தோஷமாக தான் இருக்கோம், அதே நேரம் நம்ம துக்கமாகவும் தான் இருக்கோம், நமக்கு இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிற அந்த குழப்பங்கள், அந்த இரட்டைத்தன்மையோடையே தன்னுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டு இருப்பாங்க. குறிப்பாக இந்த உறவு முறைகள் அப்படிங்கிறது வரும்பொழுது தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து பிறந்த இடத்தை விட்டு வெளியிடங்களுக்கு போய் ஜீவன் பண்ணக்கூடிய அமைப்புகள் தான் அதிகம் உருவாகும். நிறைய பேர் இந்த வெளியூர்களில் போய் செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு இந்த வெளிநாடு அமைப்புகள் அப்படிங்கிறது சாதகமாகும். பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த வெளிநாடு மோகம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சிலருக்கு வெளிநாடுகள்லேயே போய் தங்கி இருப்பதற்கான, குடியுரிமை பெற்று தங்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் அமையும். ஸோ ஓவராலாக இந்த March மாதம் ஒன்று முதல் பதினாலாம் தேதி வரையில் பிறக்கக்கூடியவங்களுடைய நிலை அப்படிங்கிறது இரட்டைத்தன்மையிலேயே தான் அமையும். இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. பொதுவாக இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது தொடர்ந்து மாற்றங்களுக்கு உட்பட்டதாக தான் இருக்கும். ஸோ கால நேர சூழ்நிலைகள் எப்படியெல்லாம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை தகவமைத்து கொண்டு இவங்க செயல்பட்டு வந்தாங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணி சந்தோஷமான வாழ்க்கையை பெற முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.